ஆத்மலிங்க ஆத்மணக்கம். இந்த மயான கொள்ளையின் சிறப்பு என்னவென்று பார்த்தோம்னால், அம்பாள் பெரியாயி கண்ணில் வைக்கப்பட்ட முட்டை. அந்த முட்டையானது கருமுட்டை சாப்பிட்டால் கருவில் குழந்தை தங்கும் என்பதற்கு இதோட ஒரு சான்று இல்லை. இந்த குழந்தை கூட வந்து நம்ம பீடத்திலே வேண்டி பிறந்த குழந்தை தான். இப்பொழுது இந்த கருமுட்டை வாங்கி ஏலத்தில் சாப்பிடுவதற்கு ஏராளமான பக்தர்கள் காத்து கொண்டிருப்பார்கள். ஆனால் 5 முட்டைகள் மட்டுமே வைக்கப்படுகிறது. கண், தொப்புள், 2 கை, 2 கால். இந்த தொடையிலே வைக்கக்கூடிய அந்த முட்டையை குழந்தை இல்லாத அன்பர்கள் ஏலத்தில் எடுத்து அதை சாப்பிட்டவர்களுக்கு 10 வருடம் 15 வருடம் குழந்தை இல்லாதவர்களுக்கு கூட குழந்தை தங்கும் என்பது ஐதீகம். அதே போல் நிறைய மக்களுக்கு அனுபவத்திலே நடந்துள்ளது. அதை கண்டு ஏராளமான பக்தர்கள் இந்த கருமுட்டையை அடியனிடம் வாங்கி சாப்பிடக்கூடிய காட்சி தான் இப்போது நம்ம பார்க்கிறோம். மயான கொள்ளை என்றாலே பயம் என்பதை மீறி பக்தியை தரக்கூடிய ஒரு கொள்ளை, மயான பயத்தை நீக்கக்கூடிய கொள்ளை என்றும் சொல்லலாம். இங்கு ஏராளமான பக்தர்கள் தன்னுடைய அனுபவத்திலே இந்த மயான கொள்ளையிலே அந்த கருமுட்டையை வாங்கி சாப்பிடுவதை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். எப்பேற்பட்ட நாள்பட்ட வியாதிகள், கர்ப்பம் சம்பந்தப்பட்ட வியாதிகள், தீராத நோய்கள் கூட இந்த மயான கொள்ளையிலே இந்த கருமுட்டை வாங்கி சாப்பிடும்போது நிவர்த்தி ஆகுது என்பதை வைத்து ஏராளமான பக்தர்கள் சிறியவர் முதல் பெரியவர்கள் வரை இந்த ஆலயத்தை போற்றி வணங்கி அம்பாளுடைய அருளை பெறுவதற்காக பாதம் பணிந்து பக்தர்கள் கூட்டம் குவிந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த தருணத்திலே அம்பாளுடைய அனுகிரகம் இருந்தால் மட்டுமே இந்த ஆலயத்துக்கு வர முடியும். அம்பாளுடைய அதிசயமான 3 சக்தியாக கிரியாசக்தி, ஞானாசக்தி, இச்சாசக்தி என்ற வடிவிலே என்னுடைய தாயார் வீரம்மா சுவாமி அவர்கள் இந்த பீடத்தை நடத்தி வருகிறார்கள். அன்னை உக்கிரமாக இருந்தாலும் ஒரு காலமும் வணங்கியவர்களுக்கு வாழ்வாதாரத்தையும் வளங்களை தரக்கூடிய அளவிலே மனித உருவிலே பெண் சித்தராக வீரம்மா சுவாமி அவர்களின் முன்னிலையிலே இந்த ஆலயம் சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. இதை காண்பது என்பது அரிது. கடவுளின் அருளாலே காண்பதற்கான ஒரு பாக்கியம் அனைவருக்கும் கிடைத்துள்ளது. இதை பார்ப்பவர்களும் கேட்பவர்களும் இந்த ஆலயத்தில் வந்து அம்பாளை தரிசித்து அம்பாளுடைய அனுகிரகத்தையும் அம்பாளுடைய ஆசீர்வாதத்தையும் பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம். சிவாய நமக, நம சிவாய.
கரங்குட்டி சாத்தனல்லோ, கணங்குட்டி சாத்தனல்லோ.